அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா மறைமுகமாக எங்களுடைய லிங்கை பயன்படுத்தி, எங்களோட ரெஃபரல் லிங்கை பயன்படுத்தி அலைஸ் ப்ளூ, ஜிவுல், அப்ஸ்டாக்ஸ், எஸ்பிரஷோ, என்ரிச் இந்த நிறுவனங்களில் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் வர்த்தகம் செய்யலாம். ஒருவர் பல டிமேட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். நிறைய பேர் வந்து என்னிடம் ஏற்கனவே உள்ளது, நான் என்ன செய்வது அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு இரண்டுக்கும் மேற்பட்ட, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் கண்டிப்பாக துவங்கலாம். நீங்கள் முந்தைய நிறுவனத்தில் நீங்கள் அதே மாதிரி தொடர்ச்சியாக செய்யலாம். இல்லை என்றால் நீங்கள் வந்துட்டு அதை இன்ஆக்டிவ் வச்சுட்டு நம்மக்கிட்ட துவங்குற இதுலேயும் பண்ணலாம். இல்லை ரெண்டுலேயுமே பண்ணலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். இல்லை ஒன்று தான் உங்களுக்கு வச்சுக்கணும்னு விருப்பப்பட்டால், வைத்துக்கொள்ள விருப்பப்பட்டால் பழைய இதை வந்துட்டு நீங்கள் க்ளோஸும் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் கண்டிப்பாக இப்படி தான் செய்யணும்னு சொல்லலை. உங்களுக்கு உண்டான விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்யலாம். நிஃப்டியோட கடந்த வர்த்தகம் அதோட ஹை லோவை வச்சு நம்ம பார்த்துருந்தோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மொத்த ரேஞ்ச் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 450 புள்ளிகள். இதனுடைய சரிப்பகுதி மையப்புள்ளினா 225 புள்ளிகள். அப்போது 22,348, 225. அப்போ 22,573 ரொம்ப முக்கியமான பகுதி, ஒரு மையப்புள்ளியாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம காலையில் நம்ம கொடுத்துருந்தோம். இன்னைக்கு ஓப்பன் பார்த்தீங்கன்னா அந்த மையப்புள்ளிக்கு கீழே தான் ஆரம்பம் செய்திருக்காங்க. இந்த மையப்புள்ளி நம்ம வந்து செய்ததன் காரணம் என்ன, இதற்கு முந்தைய ரேஞ்ச் வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட ரேஞ்ச். அப்போது நம்மளுக்கு இறங்கியிருக்கு. அப்போ இந்த இறங்குனதற்கு நம்மளுக்கு எவ்வளவு தூரம் ஏற்றம் அடைய வாய்ப்பு அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மையப்புள்ளியை. அப்போ இதற்கு கீழே இருக்கிற புள்ளியோட தாக்கம் வேற மாதிரி இருக்கும், இதற்கு மேல் முகத்தில் இருந்த தாக்கம் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே ஓப்பன் இங்கேயே நடைபெற்றது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. இது வந்து நம்ம முடிந்த பின், சந்தை முடிந்த பின் இந்த கணக்கீடுகளை செய்யவில்லை. அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஆனால் ஏன் செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போது சந்தையை பொறுத்தவரை நம்மளுக்கு கடந்த, அதாவது அதற்கு முந்தைய வர்த்தகத்தோட மையப்புள்ளியை அடைந்துள்ளது. அதற்கு மேலே நிலை பெறலை. அதை நிலை பெறாமல் சந்தை 22,409க்கு வந்துட்டாங்க. 22,442 முடிவுற்ற விலையாக இருக்கிறது. இதில் என்னன்னா ஓப்பன் கீழே ஓப்பனுக்கு கீழே நம்மளுக்கு இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், இது ஒரு சந்தைக்கு ஒரு சாதகமான விஷயம் கிடையாது. நேற்றுனா அதற்கு முந்தைய கடந்த வர்த்தகத்தோட இதுலேயும் ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுவும் ஒரு நெகட்டிவ் க்ளோஸ் தான். ஆனால் அந்த க்ளோஸுக்கு கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சந்தைக்கு ரொம்ப முக்கியமான இடமாக இன்னி பார்க்கப்படுவது இப்போ என்னன்னா 22,348, 22,442, 22,475 இந்த மூன்று எல்லைகள், இந்த மூன்று கணக்கீடுகள் மிக முக்கியமானதாக இருக்கும். இப்போ நாளை வர்த்தகத்துக்கு ஓப்பன் எங்கே அமைகிறதோ அதனை பொறுத்து சந்தையோட தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். இந்த 22,409 நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ சந்தையை பொறுத்தவரை இந்த மூன்று எல்லைகளும் இந்த 22,409 லோவும் நம்மளுக்கு ஒரு முக்கிய எல்லையாக பார்க்க முடியும். அப்போ இன்றைய வர்த்தகத்தோட மையப்புள்ளியை பாருங்க. இந்த ஹையுக்கும் லோவுக்கும், இந்த ஹையுக்கும் லோவுக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 170 புள்ளிகள், 180 புள்ளிகள்னே நம்ம வச்சுக்கலாம். 180 புள்ளிகளில் சரி பகுதினா 90 புள்ளிகள். அப்போ இதனுடைய 90 புள்ளி அப்படின்னா 22,500. அப்போ நாளைக்கு இந்த 22,500 கடந்த வர்த்தகத்தோடது 22,575 நம்மளுக்கு முக்கிய தாக்கம் எப்படி இருந்தோ அதே மாதிரி 22,500 ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால கண்டிப்பாக இதனை பற்றி புரிதலுடன் சந்தையை பாருங்கள். அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு பார்த்துருந்தோம். இது ஒரு 1000 புள்ளி. அப்போ 500 புள்ளினா எடுத்துட்டா 49,100 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஓப்பன் அதற்கு மேலே அந்த மையப்புள்ளிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அதற்கு மேலே 75 புள்ளி தான் போயிருக்காங்க. அதற்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,784 மட்டும். அப்போ 800 வச்சுட்டாலும் கூட அங்கேருந்து ஒரு 400 புள்ளிகள் நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது, 300 புள்ளிகள். அப்போ சந்தையை பொறுத்தவரை நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம், இது யாரெல்லாம் பின்பற்றுனீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஃபீட்பேக்காக கொடுங்க. நம்ம சொல்லியிருந்தோம் மந்த நிலையில் இருக்கும் இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருந்ததுன்னா சைடுவேக்குள்ளே போய் டிகேக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். பேங்க் நிஃப்டிக்கும் கூட ஒரு 15 இருப்பதனால இருக்கலாம், இருந்தாலும் அது ஒரு மந்த நிலைக்கு தான் வாய்ப்பு அப்படின்னும். அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி மந்த நிலை சைடுவே போவதற்குண்டான வாய்ப்பு மிக அதிகம்னு சந்தை தொடங்கும் முன் நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்ப முக்கியம். ஒரு எப்படி ஒரு கிரிக்கெட் விளையாட்டுக்கு வந்து பிச் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்களோ, இன்னைக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
அதற்கு மிக உகந்தது இதனை பற்றி புரிதல் வேணும். இதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கும்போது அந்த ஒரு பிரேக் அவுட் நடக்குதுன்னா அந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான மதிப்பு குறைவு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அனுபவ ரீதியில தான் பார்க்கணும். அதே மாதிரி இன்றைய துவக்கம் ஓப்பன் அப்படிங்கிறது வீக்லி ஓப்பன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வீக்லி ஓப்பன் கீழே முடிஞ்சிருக்காங்க. வீக்லி ஓப்பனோட ஹை ஓப்பன் டு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு 26 புள்ளிகள் தான். அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு 300 புள்ளி எடுத்துட்டா 26 புள்ளினா நம்மளுக்கு வந்துட்டு 275 புள்ளி ஓப்பன்லேருந்து கீழே தான் இருக்கணும். அப்போ இதிலிருந்து கீழே 300 புள்ளின்னு எடுத்துக்கிட்டா 22,388 அப்படிங்கிறது நம்மளுக்கு மிக முக்கியம். 288 முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த எல்லையும் நீங்கள் பாருங்கள். ஓப்பன் பேஸ்டு கால்குலேஷனையும் லாஜிக்காக எடுத்துட்டு போங்க. இப்போ நம்மளுக்கு அட்டவணைப்படி 22,500 கால் 500 புட் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஃபியூச்சர் வந்து 22,500 கால் 500 புட்டு. ஏன்னா இந்த ப்ரீமியம் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபியூச்சரோட பேஸில் தான் ஆப்ஷன் ப்ரீமியம் செயல்படும். ஆனால் நம்மளுக்கு எக்ஸ்பைரி வந்து ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ 22,500 கால் புட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா யாருடைய விலை நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறது என்று முதல்ல கணக்கீடு பண்ணணும். இங்கே தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு புட் ஆப்ஷனோட விலை தான். அப்போ இதை மைனஸ் பண்ணணும். அப்போது இதற்குண்டான வித்தியாசம் 20 புள்ளிகள். அப்போ 22,480 அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர் முடிந்துள்ளது. இது என்ன ஃபியூச்சர்னா வீக்லி ஃபியூச்சர். அப்போ நம்மளுக்கு 40 புள்ளிகள் பக்கம் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இது ஒன்று ரொம்ப முக்கியம். அப்போது 22,500 கால், அப்போ 22,500க்கு கீழேயே ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நம்மளுக்கு வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர். அப்போது 22,500 புட்டோட ஹை 172 ரூபாய். அப்போ அதை கழித்தால் 22,328, 22,500 200 ரூபாய். அப்போ 22,700. இது ஸ்பாட்டும் ஃபியூச்சர் ரெண்டுக்குமே இது பொருந்தும் இந்த லெவல். இது வந்து அப்போது புட் ஆப்ஷன் 172 கடக்கவில்லை எனில் மார்க்கெட் 22,328க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை என்று நம்ம எடுத்துக்கணும். 22,500 கால்படி 200 ரூபா போகலைன்னா மார்க்கெட் 22,700க்கு மேலேயே போகாதுன்னு அர்த்தம். அப்போ இதற்குட்பட்டு சந்தையோட நகர்வு இருக்க போகிறது. இப்போ க்ளோசிங்கோட அடிப்படையில் 22,500 புட் 132 இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்கல. இதை தான் நீங்கள் எடுத்து போடணும். இப்போ நான் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸையும் எடுத்து போடுறேன். அப்போ 132 அப்படின்னு எடுத்துக்கிட்டா 22,368. இவங்க 113 ரூபானா 22,613. அப்போ இந்த கணக்கீடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 22,400 புட்டும் 22,600 கால். அப்போ 22,500, 22,400, 22,600. அப்போ இதனுடைய கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. அப்போ 22,400 புட்டு 122 ரூபா ஹை அப்படின்னா நம்மளுக்கு 22,278. 22,600 கால் 143னா 22,743. அப்போ இந்த வைடு ஜோன் நம்மளுக்கு மார்க்கெட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்க போகிறது என்று நம்மளுக்கு தென்படுகிறது. இது வீக்லி ஃபியூச்சர், வீக்லி அதாவது ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சருக்கும் பொருந்தும். இப்போ நீங்கள் மந்த்லி ஃபியூச்சர் பார்க்கணுனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். மந்த்லி ஃபியூச்சரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு கணக்கீடு வந்துட்டு நம்மளுக்கு பெரிதாக இங்கே இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளுக்கு ஸ்பாட் ஃபியூச்சரோட தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்போ இதனுடைய கணக்கீடு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,450 ஸ்பாட் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் 22,500 கால் புட்டு தான் நம்மளுக்கு இம்பேக்டடாக பார்க்கப்படுகிறது. 22,480 நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் 22,400, 22,500, 22,600 இந்த ஸ்ட்ரைக்குக்குள்ள சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை முடிந்தவர்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்காக நீங்கள் எடுத்துக்கலாம். 22,600 கால் போட்டு, 22,500 கால் போட்டு, 22,400 கால் போட்டு யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறீங்களோ அவங்க கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு இதற்குண்டான எல்லைகளை நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.